வணக்கம். இன்றைய பதிவில் திருமணமாகாத 30 வயது வரை திருமணமாகாத ஒரு ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு ஆண் ஜாதகம். திருமணம் வந்து பார்க்க லேட்டாகுதுனாக்கா என்ன காரணம்னாக்கா வந்து பார்க்க சொன்னால் அந்த சமயத்தில் நடக்கிற தசை வந்து பார்க்க சொன்னால் மைனஸ் பாயிண்ட்டாக இருந்தாக திருமணம் வந்து பார்க்க சொன்னால் லேட்டாகும். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பார்க்க சொல்ல ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மனைவிஸ்தானம். அந்த மனைவிஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் ஏழாம் அதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. மறைஞ்சு, அதாவது 6, 8, 12 இருந்தும் வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொன்னால் அஸ்தமனம் நீசமாகக்கூடாது. அதே மாதிரி சனி, செவ்வாய், ராகு, கேது இதனுடைய பார்வையில் வந்து இருக்கக்கூடாது. கலத்தரக்காரங்க சுக்கிரன் வந்து பார்க்க சொன்னால் 6, 8, 12 மறையக்கூடாது. 6, 8, 12 இருந்து வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொன்னால் அஸ்தமனம் நீசமாகக்கூடாது. பாவருடைய சேர்க்கையில் வந்து இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் முக்கியமாக காரணம். இன்னும் ஒரு காரணம், குடும்பஸ்தானாதிபதி பார்க்க சொன்னால் ஆட்சியாக இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடாது. அந்த திசை போனால், அந்த திசை நடந்தால் திருமணம் வந்து பார்க்க சொன்னால் லேட்டாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ இந்த ஜாதகத்தை வந்து பார்க்க சொன்னால் துலா லக்னம், துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வராரு. செவ்வாய் வந்து பார்க்க சொன்னால் அதாவது துலா லக்னத்துக்கு 12 கன்னி வீட்டில் அந்த செவ்வாய் வந்துக்கிறாரு. வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொல்ல புதன் வந்து பார்க்க சொன்னால் துலா லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் கடகத்தில் சந்திரனுடைய வீட்டில் சூரியன் புதன் வந்துக்கிறாங்க. ரெண்டு கிரகம் இருக்குது. சந்திரன் வந்து பார்த்தாலும் வீடு கொடுத்தவர் சந்திரன் வந்து பார்த்தாலும் துலா லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு சந்திரன். கலத்திரக்காரர் சுக்கிரன் வந்து பார்த்தாலும் துலா லக்னத்துக்கு 9ல் இருக்கிறார், 9ஆம் வீட்டில். இப்போ வந்து பார்க்க சொல்ல துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் புதனுடைய வீட்டில் இருக்கிறார். இந்த புதன் வந்து பார்க்க சொன்னால் சூரியன் 97 டிகிரி இருக்கிறாரு, பூசம் 2ஆம் பாதம். புதன் வந்து பார்க்க சொல்ல 92 டிகிரி இருக்கிறாரு, புனர்பூசம் 4ஆம் பாதம். இப்போ இந்த சூரியனா கூட புதன் வந்து சேர்ந்ததுனால புதன் வந்து இப்போ அஸ்தமனம் ஆயிட்டார். புதனுக்கு வந்து பார்க்க சொன்னால் பலம் இல்லை. அடுத்தது வந்து பார்க்க சொன்னால் அடுத்தது சுக்கிரன், சுக்கிரனுடைய பலத்தையும் பார்க்கலாம்.
சுக்கிரன் வந்து பார்க்க புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறாரு, 89 டிகிரியில், 89 டிகிரி. சூரியன் வந்து பார்க்க 97 டிகிரி. அப்போது சுக்கிரனுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த சூரியனோட சேர்ந்தனால வந்து இப்போ அஸ்தமனம் ஆகிட்டார். புதனுடைய வீட்டில் சுக்கிரன் இருந்ததுனால புதனும் வந்து இப்போ அஸ்தமனம் ஆகிட்டார். அதனால் வந்து ரெண்டு விதமான பாதிப்பு வந்து பார்த்தோம்னா இந்த சுக்கிரனுக்கு இருக்குது. அதனால் சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இந்த ஜாதகத்தில் கலத்தரகாரகம் சுக்கிரன் பலகீனமாகிறாரு. ஏழாம் அதிபதி செவ்வாய் 12 இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. வீடு கொடுத்த ஒரு புதன் வந்து பார்க்க சொல்லலாம் இந்த சூரியனோட சேர்ந்து புதன் வந்து இப்போ அஸ்தமனம் ஆகிட்டார். அஸ்தமனமானால் வீட்டில் செவ்வாய்கிறார். அதனால் வந்து பார்க்க சொன்னால் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. வீடு கொடுத்த ஒரு புதனும் வந்து பார்க்க சொல்ல அஸ்தமனம் ஆகிட்டார். ரெண்டு விதமான பாதிப்பு வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்தில் இருக்குது. இன்னொரு ஒன்று என்னன்னாக்கா சந்திரன் வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொல்ல புதனுக்கும் சூரியனுக்கும் வீடு கொடுத்தவர் வந்து பார்க்க சொல்ல சந்திரன் 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 8ஆம் வீட்டில் உச்சமாக இருந்தால் கூட அந்த வீடு கொடுத்தவர் சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல அஸ்தமனமும் புதனுடைய வீட்டில் இருந்து புதனுக்கு பலம் கிடையாது. சுக்கிரன் சூரியனோட சேர்ந்ததுனால அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இதில் வந்து பார்க்க சொல்ல ரெண்டு விதமான சுக்கிரனுக்கு வந்து பார்க்க சொல்ல பாதிப்பு இருக்குது. அதனால் இந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல 30 வயசு வரையும் வந்து பார்க்க சொல்ல திருமணம் வந்து பார்க்க சொல்ல லேட் ஆகிறதுக்கு காரணம் முக்கிய காரணமாக இருக்குது. இதில் வந்து நடப்பு என்ன தசை பார்க்கலாம், நடக்கிறது வந்து பார்க்க சொல்ல என்ன தசை போயின்னு இருக்குதுன்னு பார்க்கலாம். 19/2/2017 வந்து பார்க்க சொல்ல குரு தசை போயின்னு இருக்குது. குரு தசை 2033 வரலையும் வந்து பார்க்க சொல்ல அந்த குரு தசை தற்சமயம் வந்து பார்க்க சொல்ல புதன் புத்தி போயின்னு இருக்குது. 2024 1ஆவது மாதம் வந்து பார்க்க சொல்ல புதன் புத்தி எப்போ முடியுதுனாக்கா 2025 1ஆவது மாதத்தோட முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்க்க சொல்ல 2024 1ஆவது மாதம் வந்து கேது புத்தி எப்போ முடியுதுனாக்கா 2021 1ஆவது மாதத்தோட அந்த 1ஆவது மாதத்தோட வந்து அந்த கேது புத்தி முடியுது.
அதுக்கப்புறம் வந்து பார்க்க சொல்லலாம் 2025 1ஆம் மாதத்துலேருந்து பார்க்க சொல்லலாம் சுக்கிர புத்தி. இந்த சுக்கிர புத்தி பார்க்க சொல்லலாம் எப்போ முடியுதுனாக்கா 2027 9ஆம் மாதத்தோட முடியுது. இப்போ இந்த குரு தசை இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்குனாக்கா ரெண்டாம் வீட்டில் துலா லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வக்கரமாயிட்டார். கூட வந்து பார்க்க சொல்ல மாந்தி சம்மந்தப்பட்டுக்காங்கிறார். செவ்வாய் வந்து பார்க்க சொல்ல 12ல இருந்து செவ்வாய்க்கும் வந்து பலம் கம்மி. அதே மாதிரி நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் வந்து பார்க்க சொன்னால் துலாம் வீட்டில் உட்காந்துக்கிறாரு, பகை பெற்று உட்காந்துக்கிறாரு, வக்கரமாக இருக்கிறாரு. ஒரு ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற திசை நடந்தாங்க அந்த திசையில் வந்து பார்க்க சொல்ல திருமணம் அமையத்துக்கு ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதனால் இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்க்க சொன்னால் 2000 சனி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஒரு விஷயம், நவாம்ச கட்டத்தில் சனி கடக வீட்டில் இருக்கிறாரு. 2021லேருந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்துக்கு நேரங்காலம் சரியில்லாத பயணிக்குது. ஏன்னா வந்து பார்க்க சொல்ல குரு திசையில் புதன் புத்தியும் வந்து சரியில்லை, அந்த செவ்வாய் வீட்டில் இருந்த கேது புத்தியும் சரியில்லை, குரு திசையில் சுக்கிர புத்தியும் வந்து பார்க்க சொல்ல இந்த திசையில் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு ரொம்ப கடினமான விஷயம். அதனால் இந்த பல விதமான பாதிப்பு வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்தில் இருக்குது. சுக்கிர புத்தியில் வந்து பார்க்க சொல்ல கல்யாணம் ஆகுனாக்கா அதில் கூட வந்து பார்க்க சொல்ல கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அமைப்பு வந்து பார்க்க சொல்ல இவங்களால் வந்து பார்க்க சொல்ல நேரடியான ஒரு விஷயத்தில் வந்து பொண்ணு வந்து பார்க்க முடியாது. பொண்ணு வந்து அவங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு அமையாது. பொண்ணு மூலமாக வந்து பார்க்க சொல்ல கல்யாணம் வந்து நடக்கும். பொண்ணு மூலமாக கல்யாணம் நடக்குனாக்கா இவங்க எதிர்பார்த்தபடி பொண்ணு இல்லை, அவங்களோட குடும்பம், அவங்களுடைய சூழ்நிலை, குடும்பத்தினுடைய சூழ்நிலை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒத்துக்காது. அந்த மாதிரி இடத்துல தான் வந்து பார்க்க சொல்ல வந்து பொண்ணு அமையும். இல்லை கடைசி நேரத்தில் வந்து பார்க்க சொல்ல எல்லாமே பிடிச்சிருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்க்க சொல்ல தப்பான இடத்துல வந்து பொண்ணு கட்டிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு மன வருத்தம் அவங்களுக்குள்ளே வந்து ஏற்படும். அதனால் ஒரு ஜாதகத்தில் வந்து பார்க்க சொன்னால் திருமணம் அமையத்துக்கு வந்து பார்க்க சொன்னால் ஏழாம் அதிபதி சுபருடைய பார்வையில் இருந்து சிறப்பாக நல்ல பலமாக இருக்கணும். சுக்கிரனும் வந்து பார்க்க சொன்னால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத சுபருடைய சேர்க்கை, சுபருடைய பார்வையில் இருந்தாங்க அந்த ஜாதகத்துக்கு கரெக்டான சமயத்தில் கரெக்டான வயசில் வந்து பார்க்க சொல்ல திருமணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால் இந்த ஜாதகத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா வந்து பார்க்க சொன்னால் லக்னத்துக்கு ராகு 7ஆம் இடத்துல கேது இருக்குது. இதில் வந்து என்னென்னாக்கா நாகதோஷம்னு சொல்லுவாங்க. இதில் நாகதோஷமும் கிடையாது, செவ்வாய் தோஷமும் கிடையாது. நல்ல சுத்தமான ஒரு ஜாதகம். நாகதோஷம்னால வந்து பார்க்க சொல்ல திருமணம் வந்து பார்க்க சொல்ல லேட் ஆகுதுன்ட்டு சில பேர் சொல்லின்னு அதுவும் வந்து இல்லை. ஏன்னா வந்து பார்க்க சொல்ல இந்த ஜாதகத்துக்கு தற்சமயம் வந்து அந்த குரு தசை போயின்னு இருக்குது. குரு தசைக்கு அப்புறம் வந்து பார்க்க சொல்ல சனி தசை, அந்த ராகு தசை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன தசையினால வந்து பார்க்கணும் இந்த ஜாதகத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. செவ்வாய் தோஷம் இருந்தால் கூட செவ்வாய் தசை வந்தால் தான் வந்து பார்க்க சொல்ல அந்த பாதிப்பு வரும். அதனால் குரு தசை முடிஞ்சு சனி தசை வந்தால் அப்புறம் தான் வந்து பார்க்க சொல்ல இந்த திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தற்சமயம் இவருக்கு பொண்ணால் வந்து பார்க்க சொல்ல திருமணம் நடந்தால் ஒரு வாய்ப்பு, இல்லைன்னா வந்து பார்க்க சொல்ல அந்த சனி திசையில் தான் வந்து பார்க்க சொல்ல கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு வரும். ரெண்டாம் அதிபதி அந்த திசை புத்தி வக்கரம் அடையக்கூடாது. லக்னத்துக்கு துலா லக்னத்துக்கு இதில் வந்து இந்த ஜாதகத்தில் ரெண்டில் வந்து பார்க்க சொல்ல குரு வக்கரம் ஆகிட்டார். கூட வந்து பார்க்க சொல்ல அந்த மாந்தி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால வக்கரம் பெற்ற திசையில் வந்து பார்க்க சொல்ல திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப கடினம். திருமணம் அப்புறம் நடக்குதுனாக்கா தாரதோஷத்தை கொடுக்கும். இல்லை அந்த திசை முடிகிற வரையும் பார்க்க சொல்ல குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனால சமாளித்து வரணும். அந்த திசை முடிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இதில் சம்மந்தப்பட்ட கிரகம் வந்து பார்க்க வக்கரம் அடையக்கூடாது. அந்த வக்கரம் அடைஞ்ச கிரகம் திசை நடந்தால் திருமணம் வந்து பார்க்க சொல்ல லேட்டாக ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இதுதான் வந்து இந்த ஜாதகத்தினுடைய திருமணம் வந்து பார்க்க சொல்ல லேட்டாகிறதுக்கு ஒரு காரணம். இதனுடைய ஒரு ஆண் ஜாதகத்தினுடைய ஒரு ஜாதகக்கட்ட அமைப்பு. இன்னொரு பதிவில் இன்னொரு ஜாதகத்தை வந்து திருமணம் ஆகாத ஒரு ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம். இந்த கமாண்டில் கீழே இருக்கிற கமாண்டில் வந்து பார்க்க சொல்ல வந்து கமாண்டில் உங்களுடைய பதிவை வந்து பார்க்க சொல்ல பதிவிடுங்க. உங்களுடைய டேட்டு, மாதம், வருஷம், பிறந்த டைமு இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு உங்களுடைய கேள்வி என்னான்ட்டு நீங்கள் போடுங்க. வரக்கூடிய பதிவில் வந்து பார்க்க சொல்ல அதுக்கு உண்டான கேள்வி வந்து நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா வந்து இன்னொரு வீடியோவை வந்து உங்கள் கேள்விக்கு பதில் போடுறேன், வீடியோவை வந்து பதில் போடுறேன். நன்றி, வணக்கம்.